அப்படி வேற வாங்க, அப்படி வேற வாங்க. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி யாரும் சைடுல வந்துருங்க. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி யாரும் சைடுல வந்துருங்க. நான் மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். உங்க ஓரத்துல வந்துருங்க. உங்க ஸ்டேஜுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லிட்டு பின்னாடி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க.
ஐயா கொஞ்சம் இலைங்க நீங்க. ஐயா நான் அடுத்து
அப்படி வேற வாங்க. நீங்க கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை எதிர்த்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் செவல்கோமல் தாண்டிக்கோமல் கருதமனிதர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து எஸ்பிஏ பொன்னாம்பட்டி நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் கே செந்தில் கோனார், விஸ்வநாதன், பிரசாந்த் கருப்பையா இணைந்து இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் ருக்மணி அம்மாள் மூர்த்தி காளை மற்றும் சதன் பயணிகள் சார்பாக தவசகுடி ராமகாளை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாகாம்பரம் நினைவாக சேரும் சிறுகுடி நாடு எம் எஸ் என்ற சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி காலிஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாற்பது வழக்கறிஞர் ஆர் சதீஸ்வரன் ஏ ஆர் சட்ட அலுவலக சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணை விட்டு மருதர் மனதை விட்டு மருவாக அன்பு சகோதரர் நாகாம்பரம் நினைவாக சேரும் சிறுகுடி நாடு எம் எஸ் என்ற சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா
சமயத்தில் ஆடுகளத்தை இளவரத்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் செவல்காமாய் தாண்டிக்காமாய் தருமபுரீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காஞ்சிப்பட்டி மண்ணின் மைந்தன் வழக்கறிஞர் தமிழ் கோணர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஓட விட்டு ரசிப்பது வஞ்சி விரட்டி,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதால் வடமஞ்சி விரட்டு ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
களமிறக்கப்பட்டுள்ள காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ்.
சிவகங்கை மாவட்டம் செவல்காமாய் பாண்டிக்காமாய் தர்மபுரி கோவில் காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இருப்பான் பூச்சி சேகர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்து வீட்டன. பரிசுத்தவை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பாக மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்து வீட்டன. பரிசுத்தவை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்து வீட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காலை களமளித்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முடிக்கிற ரஜினிகாந்த் காளிசரா டீ ஸ்டால் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னங்கால் வடமாடு போல் அதிரா காலை சார்பாக ஆதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பனங்காடியார் ராசுதேவர் யாதவ் நினைவு குழு வீரர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் எம் கே பாலா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமா நலச்சங்க விதியில் ஒட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமா நலச்சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவை கொங்கேசா டிப்பன் சென்டர் கோவில் கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆதனை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒன்றால் மிரட்டுகின்ற வேலையா
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் செவன்காமை தாண்டிக்காமை தர்ம மனுஷர் கோவில் நாளைக்கு பெருமை சேர்த்திடவா? எஸ்பி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து வைத்தனா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நற்புதம் வழக்கறிஞர் ஆர் சதீஸ்வரன் ஏ ஆர் சட்ட அலுவலகர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆதனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் காஞ்சிப்பட்டி வழக்கறிஞர் தமிழ் கோனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் கே செந்தில் கோனார் விஸ்வநாதன் பிரசாத் கருப்பையா இணைந்து இந்த மாட்டிற்கு ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னங்கல் வடமாடு புகழ் அடியாக்கால உரிமையாளர் ஆதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவை கொங்கேஸ்வரர் டிப்பன் சென்டர் கோவை கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் ருக்குமணி அம்மாள் மூர்த்தி காளை மற்றும் சனன் பயணியா பவசோடி ராமகாளி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை உயர்த்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை தாண்டிக்காமை தர்ம கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பனங்காடியார் ராசசேகர் யாதவ் நினைவு வீரர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை உயர்த்துக் கொண்டிருக்கின்ற
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவசகுடி காளீஸ்வரர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது வீரர்களா? நட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் பலத்த காளையா ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்த விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா. அள்ளி மலரெடுத்து அசிராம நான் தடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சென்ற ஊர் வீரன் தீரா என்பதற்கு இணங்க காஞ்சிப்பட்டி மண்ணுதா எங்கே வேறு அழகமுத்துக்கோன் அழகால் ஆடுது பாரு திரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்குது பாரு பக்கத்து ஊரு. இரண்டு நிற்கிற மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காலையா இல்லை பெருமை கொண்ட வீரரா என தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்த வீட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு வந்தால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா.
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமிருந்து
ஆக்கிரம நோக்கிரம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை ஏற்றி பெறுகிறார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிப்பட்டி வேட்டையன் காளையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக ராக்கினார் கோட்டை சிவா துணையோடு எஸ் பி கே நண்பர்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் விரைந்து வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அலசேர வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலை
மறுபடியும் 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 மறுபடியும்.
அண்ணே கொஞ்சம் அண்ணே, அண்ணே கொஞ்சம்.